Welcome to Face Master com. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட இந்த பொதுச்செயலாளர் பதவி பறிபோகிற நிலையில தான் இருக்குது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. ஓபிஎஸ்ஸை கட்சி விட்டு நீக்கியாச்சு. எல்லா வழக்குலையும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் தோத்துட்டார். அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை இன்னுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஓபிஎஸ்னால ஒரு நெருக்கடி உண்டாயிட்டே தான் இருக்குது. எதனாலன்னு சொல்லி பார்க்கணும். ஸோ then மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அதிமுக தோல்வி. ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா மூணாவது இடம் போயிடுச்சு, டெபாசிட்லாம் காலியாச்சு. ஸோ ஓபிஎஸ்க்கு தென் மாவட்டங்களில் சப்போர்ட் இருக்குன்றது தெரியுது, செல்வாக்கு இருக்குன்றது தெரியுது. ஸோ இது ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துரோகின்ற மாதிரி வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. ஸோ தேர்தல் அப்போ சுற்றுப்பயணம் மேற்கொண்டாச்சு ஒரு ஓட்டுக்களாச்சும் நம்மளுக்கு வரும். நிறைய பேர் ஆதரவு திரட்டினா நான் வீதி வீதியாக போனால் நம்மளுக்கு வந்து ஓட்டாச்சும் கிடைக்கும். அதை அந்த டைமை சரியாக பண்ணாமல் ஓபிஎஸ் ஒரு துரோகின்னு சொல்கிறதுக்காண்டி ஒரு சுற்றுப்பயணம் போயிருக்காரு. இது தொண்டர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா என்னப்பா இவர் இப்படி நடந்துக்கிறாருன்ற மாதிரி எடப்பாடி மேலே அவர் அதிருப்தி தான் உண்டாயிருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர்.